கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று. S I R என்று சொல்லக்கூடிய ஒரு பிராக்டிஸ், அதாவது வாக்காளர்களை மறுசீராய்வுக்கு உட்படுத்தி புதிய ஒரு வாக்காளர் லிஸ்டை ஒன்றை உருவாக்குவதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பீகாரில் அதை பிராக்டிஸ் பண்ணி முடிச்சு எலெக்ஷன் நடக்க போகுது. உங்களுக்கு தெரியும், அடுத்த மாதம் நடக்க போகுது. இதே போல தமிழ்நாடு உள்ளிட்ட பதினோரு பன்னிரெண்டு மாநிலங்களில் இதே எஸ்ஐஆர்ங்கிற பிராக்டிஸை கொண்டு வர போறாங்க. தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் ஏப்ரலுக்குள்ள ஏப்ரலில் எலெக்ஷன் நடத்தி ஆகணும் என்பதற்காக வேண்டி அதற்கு சில முறைமைகளை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். அந்த முறைமைகளை கடைபிடிக்கின்ற போது யாரும் அதிலே விடுபட்டு விடக்கூடாது என்பதை நாம கவனமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விதத்திலையும் இந்த ஓட்டுல ஓட்டு லிஸ்ட்ல இருந்து பேரு மிஸ் ஆகாம பார்த்து கொள்ள வேண்டும். இது இன்னொரு வகையான NRC என்றுதான் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பேசும்போது அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இது ஒரு மறைமுகமான NRC.
அதாவது தமிழக வாக்காளர்களிடம் நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் வீடு வீடாக ஆய்வு நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதால அதிகாரிகள் வரப்போறாங்க. இதை பத்தி இங்க இருக்கிற ஒரு முத்தவழி வந்து ரொம்ப சரியான முறையில வந்து பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் ஒவ்வொரு இடத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களை தலைவர்களை அழைத்து இது சம்பந்தமா ஒரு மீட்டிங்கும் வைக்கிறாங்க. அந்த மீட்டிங் வைக்கும் போது பாருங்க எந்த மாதிரியா அவங்கள வந்து த்ரெட்னிங் பண்ணி பயமுறுத்துறாங்க. ஏன்னா சமீபத்தில் வந்து பீகார்ல வந்து இந்த ராகுல் காந்தி வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார். அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பேர் இத்தனை மேலே வந்து பேர்களை வந்து நீக்கிட்டாங்க, அதில் வந்து சிறுபான்மை ஓட்டுகள் வந்து பேர்களை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு அணுகுண்டத்துக்கு போட்டாங்க. அதற்கு தகுந்த பதிலடி தேர்தல் ஆணையமும் கொடுத்தாங்க. ஒரு மாநிலத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்கன்னா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேர்தலே வச்சாலும் வந்து அந்த இடத்துல வந்து மறு தேர்தல் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த இஸ்லாமியர்கள் யாருமே ஒரு போராட்டமும் நடத்தலை, ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தலை. அது முற்றிலும் தோல்வி அடைஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து இவர் முத்தவழி என்ன சொல்றாருன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரல பாய், இன்னும் பத்து மாநிலங்களுக்கும் வந்து இது வந்து ஆய்வு நடத்த போறாங்க. இது உண்மை. அதே நேரத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் அங்கே என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, இது மறைமுகமான NRC. எப்படி ஒரு முஸ்லீம்களை அச்சுறுத்துறாங்க பாருங்க, NRC யை கொண்டு வந்துட்டாங்க இதுல. ஏன்னா வீடு வீடா வந்து அவங்க வந்து வருவாங்க. ரெண்டாயிரம் இதுக்கு முன்னாடி NRCயில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்து அவங்களுடைய ஆவணங்கள் சரியா இருக்கணும்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து உங்களுடைய வாக்காளர்ல பேர் இருக்கணும், இருந்ததுன்னா இல்லைன்னா வந்து அது பிரச்சனையாகும் அப்படின்னு வந்து இவர் குறிப்பிட்டிருக்காரு. இதனால இறைவன் வந்து அந்த கொரோனான்னு வந்து ஒன்று கொண்டு வந்து காப்பாத்திட்டதாக இவர் வந்து சொல்றாரு. அதாவது இந்தியாவில NRC வந்து கொண்டு வந்ததால இறைவன் வந்து கொரோனாவை கொண்டு வந்துட்டாராம், அதனால காப்பாற்றப்பட்டதா வந்து இவர் குறிப்பிடுறாரு. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க முத்தவழி அவர்களே, உலகம் ஃபுல்லா இந்த கொரோனா வந்திருக்குது.
NRC இந்தியாவில் மட்டும்தான் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க. உலகம் ஃபுல்லாக வந்து ஏன் வந்து அந்த இறைவன் வந்து கஷ்டத்தை கொடுத்தாருன்னு வந்து எனக்கு தெரியலை. ஒருவேளை உங்களுக்கு புரிதல் இல்லையான்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து சரியான வார்த்தை. ஒரு ஒரு வீட்டுக்கும் மூணு முறை வந்து அந்த அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, உங்ககிட்ட வந்து ஆய்வு நடத்துவாங்க. அதையும் மீறி வந்து உங்களுடைய இது வரலன்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணலான்னு வந்து மிக தெளிவாக வந்து அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. நான் ஏன் இந்த இதை வந்து பதிவு பண்ண விருப்பப்படுறேன்னா, தயவு செய்து மக்கள் புரிஞ்சிக்கணும். ஏன் நம்ம முதலமைச்சர் இதை எதிர்க்கிறாரு. இதே வந்து முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி இதற்கு ஆதரவு கொடுத்தவர். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன ஒன்றா வந்து சிறுபான்மையிலும் எஸ்சி சமுதாயத்துடைய ஓட்டுக்களை தான் அவங்க பேரை நீக்கிடுவாங்கன்னு சொல்லி எதனால இவர் வந்து குறிப்பிடுறாருன்னு வந்து தெரியல. நல்லா ஒன்று மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்டு, அதாவது இங்கே என்னென்னா ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர்னு போடுவாங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்க போனால் நம்ம தமிழக ஐஏஎஸ் கேடர். அவர் வந்து பார்க்க போனால் வந்து அவங்க பேரை கூட இந்த இடத்துல வந்து நான் வந்து குறிப்பிட்றேன், அர்ச்சனா பட்நாயக். இவங்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்க்க போனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்க்க போனீங்கன்னா எலெக்ஷன்ஸ் ஆஃபீஸராக யார் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டர்ஸ். இப்போ ஒவ்வொருத்தர் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா ஆய்வு நடத்துறதுக்கு, அவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? கவர்மெண்ட்டு டீச்சர்ஸு, சத்துணவு அந்த இதுலேருந்து இருக்கிறவங்க, இவங்க தான் ஆய்வு நடத்த வராங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கூட வந்து பார்க்க போனீங்கன்னா திமுகவும் அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு நபர்களும் வந்து அந்த உங்கள் வீடு ஏறி வருவாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த ஐஏஎஸ் ஆகட்டும் இந்த அரசு ஊழியர்களாகட்டும் இவங்க எல்லாருமே யாரால நியமிக்கப்பட்டார்களா, நம்ம தமிழக அரசாங்கத்தாங்க நியமிக்கப்பட்டவர்களே. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த இடத்துல வந்து ஒரு குளறுபடி நடக்கும்? அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆய்வெல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அதை வந்து டேட்டாவாக எடுத்து என்னன்னா இந்த கவர்மெண்ட் தான் அதை பதிவு பண்ணும். அதை விட்டுட்டு இங்கேருந்து டெல்லிக்கு வந்து அந்த டேட்டாவை அனுப்ப மாட்டாங்க. இந்த கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டு ஸ்டேட்டு கவர்மெண்ட்டு தான் அதை வந்து பதிவு பண்ணும்போது அப்போ வந்து என்ன அந்த இடத்துல வந்து குளறுபடி நடக்க போகுது? ஒன்று, இறந்தவங்க பேரை நீக்க போகிறாங்க. இன்னொன்று, இடம் மாறுதலாகி போனவங்கள்ட்ட வந்து யா வந்து அதை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. இன்னொன்று, எத்தனை போலியான வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்கன்னு வந்து தெரிய போகுது. ஏன் நான் சொல்ல வரேன்னா, சமீபத்தில் வந்து போனால் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்து க வந்து கல்கட்டாலேயும் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஓட்டு இருக்குது. அவர் பீகார்லேயும் வந்து ரெண்டு ஓட்டு வச்சிருக்காரு. தேஜஸ்வி யாதவ்னு சொல்லி இந்த பீகாரில் இருக்கிற லாலு பிரசாத் மகன், அவருக்கும் ரெண்டு ஓட்டு இருக்குன்னு வந்து காட்டுறாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகளே ரெண்டு ரெண்டு ஓட்டு வைக்கும் போது அப்போ இங்கே எத்தனை வந்து கள்ள ஓட்டுக்களை எத்தனை பேர் வந்து ரெண்டு ரெண்டு பேர் ஓட்டு வச்சிருப்பாங்க. இதனால யாருக்கு வந்து நஷ்டம்னு பார்க்க போனீங்கன்னா வந்து யாருக்குமே நஷ்டம் கிடையாது. இன்னைக்கு வங்காள தேசத்துலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே பூந்து இருக்கிறாங்க, அந்நிய நாட்டில இருந்தெல்லாம் பூந்து வந்து வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இந்தியன் மாதிரி வந்து வேஷம் போட்டு இருக்கிறவங்களாம் வந்து இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சம் ஆகும். வாக்கா அது அந்த போலி வாக்காளர்களை வந்து நம்ம வந்து நீக்க முடியும். இதுதான் உண்மை. இது இதனால யாருக்கும் வந்து ஒரு எதிர் எதிர் இல்லை. ஆனால் இவங்க இருக்கிற முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்படி டார்கெட் பண்ணிட்டாரு பாருங்க, இஸ்லாமியர்களோட பேரை நீக்குவாங்கன்னு சொல்லி எந்த மாதிரியான ஒரு வன்மத்தை வந்து அந்த இடத்துல புகுத்தி இருக்கிறாங்கன்னு பாருங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன் முதலமைச்சரை பார்த்து.
இன்னைக்கு நான் கேட்குறேன், இன்னைக்கு பீகாரிங்கலேருந்து வட மாநிலத்திலவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து இங்கே ஓட்டு உரிமை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணுற நீங்கள், தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் வட மாநிலத்தில் போய் அந்தந்த மாநிலத்தில் ஓட்டு போடுறாங்க? உண்மையாலுமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வட மாநிலத்தவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு இந்திய குடிமகனாக நான் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் வேலை செய்கிற அத்தனை வட மாநிலத்தவங்க வந்து இங்கே வேலை வாய்ப்புக்கு இல்லை, நாங்கள் அந்தந்த ஸ்டேட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்னு வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் போயிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்கணும், பிஸ்னஸ் மேன்லேருந்து எல்லாருமே அந்த வட மாநிலத்தவனை கூப்பிட்டு வச்சு தான் வேலை வாங்குறாங்க. இவங்களுக்கு ஆதாயம்னா இவங்க வச்சுக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை இவங்க கொடுக்க மாட்டாங்க. எந்த விதத்தில் நியாயம்? இந்தியனுக்கு இந்திய நாட்டுக்குள்ள எங்கேயும் ஓட்டு போட உரிமை உண்டு. இது யாராலையும் மறுக்கப்பட முடியாது. இதை தான் வந்து நம்ம தேர்தல் ஆணையமும் சொல்கிறாங்க. இதை தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi யும் வலியுறுத்துறா வலியுறுத்துறாரு. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்தியா ஃபுல்லாக வந்து இது என்ன ஒன்றா வந்து இந்த ஆய்வை நடத்துகிறாங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் ஏன் கலக்கம் அடைய வேண்டும்? மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. குறிப்பாக இஸ்லாமியர்களை சொல்கிறேன், இதில் ஒரு சதவீதமும் நம்மளுக்கு எதிராக எந்த ஒரு கெட்டதும் இல்லை, நன்மை தான் உள்ளது. ஜெய்ஹிந்த்.